பார்த்தீங்கன்னா, இதே நீங்கள் பின்னாடி இந்த தூணுக்கு அப்புறம் வந்து அந்த சர்ச்சு நடத்திட்டு இருக்கும்போது ஒரு 6-7 வாலிபர்கள் வந்து சரியாய் ஒரு 11:30 இருக்கும், 11:30 மணி இருக்கும். 11:30 மணி இந்த இடத்துல வந்து சர்ச்சில் வந்து கேர்ள்ஸ் சாரி இந்த சிஸ்டர்ஸுக்காக ஒரு ப்ரேயர் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு 100 பேர் இருப்பாங்க. அந்த 100 பேருக்கு ஒரு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். மத்தியானம் பெண்கள் மாநாடு அப்படின்னு வச்சுருந்தோம். அதுக்கு அப்போ ஒரு ஸ்பெஷல் ஸ்பீக்கரை நம்ம கூப்பிட்டுருந்தோம். அவங்க பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. 11:30க்கு வந்து வாசல்லேருந்து ஒருத்தர் கூப்பிட்றாரு, உங்களை வெளியே கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னார். சரி, அப்போ வந்து வெளியே அப்படி போய் கேட்குறதுக்கும் யாரும் இல்லை, நான் தான் இருந்தேன். சரின்னு இவங்க பிரசங்கம் பண்ணுற நேரத்தில் வெளியே போய் கேட்டால் ஒரு 7-8 பசங்க சேர்ந்து வந்து இந்த மாதிரி யாரை கேட்டுட்டு இந்த இடத்துல சாப்பாடு கொடுக்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும், ஒரு பிரச்சனையை பண்ணிட்டாங்க. சும்மா ஓரத்தில் ஒரு சாமியானா போட்டுக்கிறோம், பிரச்சனை பண்ணிட்டாங்க. அப்போ பிரச்சனை பண்ணும்போது இல்லை இந்த இடத்துல இருந்து கழட்டுங்க, இந்த இடத்துல இருந்தெல்லாம் சாப்பாடு கொடுக்க முடியாது. நான் சொன்னேன், இது ரோட்டினுடைய ஓரம், பக்கத்து வீட்டில் கேட்டோன்னு சொன்னால் ஒத்துக்கவே இல்லை, இல்லை கழட்டணும் அப்படின்ட்டோங்க. நம்ம சர்ச்சில் இருக்கிற ஒரு பிரதர் வந்து ஏன் இவனோட இப்படி விட்டு வச்சிருக்கிறீங்க, என்ன நம்ம போட்டிருக்குது, இவனோட என்ன பிரச்சனையாமா அப்படின்னு எல்லாம் போனார். ஆனால் நான் வந்து வேணாம் பிரதர், நீங்கள் உள்ளே போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து அவங்கள்ட்ட வந்து இல்லை பிரதர் கொஞ்சம் டைம் கொடுங்க, மணி 11:30 ஆயிடுச்சு, 1 o'clock சாப்பாடு half an ஹவரில் கொடுத்து முடிச்சிருவாங்க, முடித்த உடனே எல்லாத்தையுமே கழட்டிடுவோம், யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தான் பிரதர் போட்டிருக்கோன்னு சொன்னேன். இந்த பாருங்க, நாங்கள் சொல்லிட்டோம், நீங்கள் கலட்ட வேண்டியது உங்கள் வேலை, கலட்டிருங்க, நாங்கள் சொல்லியாச்சு இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிரச்சனை பண்ணாங்க. சரி, நானும் உடனே வந்து அந்த மண்டபம் பக்கத்தில் இருந்துச்சு, டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அப்படியே கழட்டிட்டோம், அந்த ஷெட்டை கழட்டிட்டோம். பல வருடங்கள் தாண்டிருச்சு. இப்போ பாருங்களேன், 2009 எங்கே இருக்குது, 2025 எங்கே இருக்குது. சமீபத்தில் வந்து அந்த நபரை ஒரு நாள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டானது. அதனுடைய ஹெட்டு ஒரு 10 பசங்களோடு வந்திருந்த அந்த ஹெட்டு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு நாங்கள் வந்து டீமாக கிளம்பி வந்தது எதுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னால், பிரச்சனை பண்ணணுன்றதுக்காகவே வந்தோம். நீங்கள் வந்து கலட்ட மாட்டீங்கன்னு நினச்சோம், ஏன்னா நீங்கள் கலட்ட வேண்டிய தேவையே இல்லை, அதை ஓரத்தில் தான் போட்டிருந்தீங்க. நீங்கள் மட்டும் கலட்டாமல் இருந்திருந்தீங்கன்னா நாங்கள் அந்த ஷெட்டெல்லாம் அவுத்து போட்டுட்டு சாப்பாடெல்லாம் கீழே கவுத்துட்டு நாங்கள் அத்தனை பேர் பிரச்சனை பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் எங்களுக்கு நம்பவே முடியல. பிரச்சனை பண்ணுறதுக்கு ஒருத்தர் வந்த உடனே நினச்சோம், வந்துட்டான்டா இவனை வச்சே பிரச்சனையை இழுத்துடலாம்னு நினச்சோம். அவனையும் நீங்கள் தாட்டி அனுப்பிட்டீங்க. அந்த பிரச்சனை பண்ணுறதுக்கு வழியே இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு அவர் சொன்னார். எத்தனை ஆண்டுகள் தாண்டி பாருங்களேன். அப்போ அந்த இடத்துலயே ஆண்டவருக்கு நான் நன்றி சொன்னேன். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. ஆனால் அந்த இடத்துல எனக்கு தோணுச்சு என்னன்னா, இவங்க வந்து வம்படியாக வந்து சத்தம் போடுறதுக்கு வம்படியாக பிரச்சனை பண்ணி, இல்லை கலட்டு கலட்டு, நீ கலட்டாமல் விட மாட்டோம், என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்காத மாதிரி நடித்ததை பார்த்த உடனே இவனை என்னமோ இவனோ பிளான் பண்ணுறானுவா, என்னமோ இவன் பிரச்சனை. அப்போ வேற, அப்போ வந்த புதித்து இந்த இடத்துல யாரையுமே இந்த இடத்துல தெரியாது, எல்லாருமே எதிர்ப்பு, எல்லாரோட. அப்போ ஒருவேளை பிரச்சனை பண்ணியிருந்தேன்னா இந்த இடத்துல இந்த ஆலயமே இன்னைக்கு இருந்திருக்காது.
அவ்வளவு பிரச்சனை பண்ணி காலி பண்ண வச்சிருப்பாங்க. ஏன்னா அன்னைக்கு எல்லாமே நமக்கு எதிராக இருந்துச்சு. இன்னைக்கு தான் இத்தனை ஜனங்கள், இன்னைக்கு தான் இவ்வளோ ஆசீர்வாதங்கள் வந்திருக்குது, அன்னைக்கு எந்த பிடிப்புமே இல்லை. ஆனால் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. இப்போ என்ன அந்த இடத்துல கற்றுக் கொடுக்குறாருன்னா, டேய் இவங்க இதுக்கு வந்தவங்கல்ல, இவங்க பிரச்சனை பண்ண வந்திருக்கிறாங்க, நீ கொஞ்சம் சுதாகரிச்சுக்கோ, நீ கொஞ்சம் பொறுமையா போயிரு, நீ விட்டுரு, பரவாயில்ல, அந்த இடத்துல அவனும் ஜெயிச்சது மாதிரியே இருக்கட்டும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வுள்ள இருதயம் எவ்வளோ பெரிய ஆபத்திற்கு கிருபையாய் நம்மளை காப்பாற்றி இருக்கிறது. நம்முடைய தேவன் நல்லவர், நம்முடைய தேவன் நல்லவர். இதுவரை.